இசாரா செவ்வந்தியினுடைய விவகாரம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. வடக்கில் ஒவ்வொரு தமிழராக காட்டிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். இதனால் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் புகுந்து விளையாட ஆரம்பித்திருக்கிறார்கள் கொழும்பிலிருந்து வரவழைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர். கிளிநொச்சியில் இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் யார்? அவர்களினுடைய தற்போதைய நிலைமை என்ன? யாழ்ப்பாணம் குருநகர் படகு துறையிலிருந்து செவ்வந்தி இந்தியாவுக்கு கடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற நிலைமையில் அவருடன் படகில் பயணித்தவர்கள் யார்? இவரை இங்கிருந்து வெளியேற்ற மிக முக்கிய மூளையாக செயற்பட்ட அந்த நபர் யார்? கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினருடைய மிக முக்கியமான சில உறுப்பினர்களினுடைய பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் JK பாய் தொடர்பிலான பரபரப்பான சில தகவல்களும் அம்பலமாகி இருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாக, அதே நேரம் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இது போன்ற தொடர்ச்சியான அப்டேட்ஸை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியான அப்டேட்ஸ்களை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போது இலங்கையில் பூதாகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற, அதே நேரம் சமூக வலைதளங்களெங்கும் அதிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம்தான் இசாரா செவ்வந்தி அவர்களுடைய கைதின் பின்னராக அவர் தொடர்ந்தேச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற பல உண்மைகள் தொடர்பில் பல தகவல்கள் அம்பலமாகி கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாகத்தான் தற்போது இசாரா செவ்வந்தி அவர்களுடைய கைதின் பிரகாரம் வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிரடியாக களமிறக்கப்பட்டு சோதனைகள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன்படி இறுதியாக இசாரா செவ்வந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின் பிரகாரம் தற்போது கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினர்கள் வடக்கு நோக்கி வருகை தந்திருக்கிறார்கள். பலத்த பாதுகாப்புடன் இசாரா செவ்வந்தி அவர்கள் வடக்கின் சில முக்கியமான பகுதிகளுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்கள், அங்கே யாருடைய வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள், யார் யார் பிடிபட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பிலான விடயங்களை இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அதன்படி முதலாவதாக உங்களுக்கு தெரியும், பிரபல போதை கடத்தல் வியாபாரி கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களை கொலை செய்ததன் பின்னராக இசாரா செவ்வந்தி அவர்கள் பல இடங்களுக்கு சுற்றி திரிந்திருக்கிறார். குறிப்பாக போலீசார் இவரை தேடி கண்டுபிடிப்பது தொடர்பில் தொடர்ந்தேச்சியாக தேடுதல் நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் ஆரம்பித்ததன் காரணமாக எங்கு ஒளிந்து கொள்வது என்று தெரியாமல் பல இடங்கள், இலங்கையினுடைய பல இடங்களுக்கு அவர் சென்று அங்கே தஞ்சம் புகுந்த தொடர்பிலான பல உண்மைகளை தற்போது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன்படி மித்தனி எனப்படுகின்ற இடத்தில் அவர் தஞ்சம் புகுந்திருந்ததாக ஆரம்பத்தில் பல செய்திகள் வெளியாக இருந்தன. அதன் பின்னராக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி முதலான பகுதிகளில் இவர் தஞ்சமடைந்ததற்கான ஆதாரங்கள் நிரூபணமாகி இருக்கின்றன. அது தொடர்பிலான வாக்குமூலங்களை அவரே வழங்கியிருக்கிறார். அதன்படி இவர் இந்த கொலை செய்ததன் பின்னராக வடக்குக்கு வந்திருக்கிறார். வடக்கிலிருந்து இவரை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கு மிக முக்கியமான ஒரு மூளையாக செயற்பட்டிருக்கிறார் குருநகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர். இவரினுடைய பிரதான தொழில் ஆட்கடத்தல்களை மேற்கொள்ளுதல், அதாவது சட்டவிரோதமாக ஆட்களை இங்கிருந்து இந்தியாவுக்கு படகு மூலமாக அழைத்துச் செல்வதுதான் இவருடைய வழமையான தொழிலாக இருக்கின்றது. இவர் சர்வதேச ரீதியில் பல மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பில் இருந்ததாகவும், இவர் இந்தியாவுக்கு அவர்களை அழைத்துச் சென்று பின்னர் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு கடத்துதல், அங்கிருந்து வேறு சில நாடுகளுக்கு, நேபாளம் போன்ற பல நாடுகளுக்கு கடத்துவது இவருடைய பெரிய தொழிலாக இருக்கின்றது. அதே போல சர்வதேச ரீதியில் பல தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய நபர் என்பதாகத்தான் பேசப்படுகிறது. அதன்படி அவரை மடக்கி பிடிக்கும் நோக்கில்தான் நேற்றைய தினம் கொழும்பில் இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு பிரிவினர்கள் இசாரா செவ்வந்தியை பலத்த பாதுகாப்புடன் குருநகர், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய குருநகர் படகு துறைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அங்கே வந்து அந்த குறித்த நபர் தொடர்பில் தேடுதல் வேட்டைகளை தொடங்கி இருக்கிறார்கள். இருப்பினும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் இசாரா செவ்வந்தி இது தொடர்பில் மிக முக்கியமான வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். அதாவது குருநகர் பகுதிக்கு தான் இங்கு வந்திருந்ததாகவும், இந்த மிக முக்கிய மூளையாக தன்னை இங்கிருந்து இந்தியாவுக்கு வெளியேற்றுவதில் மிக முக்கியமாக மூளையாக செயற்பட்ட அந்த மனித கடத்தல்காரர் தொடர்பிலும், அதேவேளை அந்த மனித கடத்தல்காரருடன் நேரடியாக கெகல்பத்ர பத்மே அவர்களே ஒப்பந்தம் ஒன்றினை மேற்கொண்டு இவரை இசாரா செவ்வந்தியை வெளியே அனுப்புவதற்கு முயற்சித்திருக்கிறார். அதன் பிரகாரம் 3 நபர்களினுடைய பாதுகாப்பில் இசாரா செவ்வந்தி அவர்கள் படகு மூலமாக, இயந்திர படகு மூலமாக குருநகர் பகுதியிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். இது அவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலம். இந்த படகு பயணத்தின் போதாக அவர் இடையில் அழுததாகவும், படகு பயணம் தனக்கு பயமாக இருந்ததாகவும் தன்னுடைய வாக்குமூலத்தில் சில விடயங்களை தெரிவித்திருந்தார். அதன்படி கடந்த மே மாதம் 6ஆம் தேதி தான் குருநகர் பகுதியிலிருந்து படகு மூலமாக இசாரா செவ்வந்தியும் அதே போல பாதுகாப்புக்காக அந்த மூவரும் சென்றிருக்கிறார்கள். அந்த மூவரும் சென்று இசாரா செவ்வந்தி அவர்களை இந்தியாவில் இறக்கிவிட்டு மீண்டும் அந்த மூவரும் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த மூவரினுடைய முக அடையாளங்கள் தொடர்பில் தன்னால் உறுதிப்படுத்த முடியவில்லை என்பதாகவும் தற்போது இசாரா செவ்வந்தி அவர்கள் கூறியிருக்கிறார். அதேவேளை செவ்வந்தியை நாடு கடத்துவதற்கு மூளையாக செயற்பட்ட அந்த நபர் தொடர்பிலும் சரியான தகவல்கள் இதுவரையும் கிடைக்கப்பெறவில்லை என்பதாகவும் போலீசார் தெரிவித்திருப்பதுடன், அவரை கண்டுபிடிக்கின்ற பட்சத்தில் மேலும் இவர் குழந்தையாக அந்த பாதுகாப்பாக சென்ற மூவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அந்த மிக முக்கியமாக செயற்பட்ட அந்த மூளை யார் என்பது தொடர்பில் தற்போது அதிரடியான விசாரணைகளையும் தேடுதல் வேட்டையையும் ஆரம்பித்திருக்கிறார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, யாழ்ப்பாணத்தில் குருநகர் பகுதியின் இந்த தேடுதல் நடவடிக்கைகளை முடித்ததன் பின்னராக குற்றப்புலனாய்வு பிரிவினர், போலீஸ் அதிகாரிகள், அதே போல பாதுகாப்பு பிரிவினர் என்பதாக பலத்த பாதுகாப்புடன் இசாரா செவ்வந்தி அவர்கள் மீண்டும் கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்து செல்லப்படுகின்றார். கிளிநொச்சியில் அம்பாள்குளம் எனப்படுகின்ற பகுதியில் 2 வீடுகளில் செவ்வந்தி அவர்கள் தங்கியிருந்ததாகவும் அவர் தன்னுடைய வாக்குமூலம் மூலமாக தெரிவித்திருந்தார். பின்னர் அந்த இடத்திற்கு அங்கே அவர் அழைத்து செல்லப்பட்டிருந்தார் அடையாளம் காட்டுவதற்காக. அங்கே அந்த 2 வீடுகளுக்கும் நேரடியாக சென்றிருந்த போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அங்கே ஒரு வீட்டில் ஆட்கள் இருந்ததாகவும் தற்போது அந்த வீட்டில் இருந்தவர்களை நேரடியாக கைது செய்திருப்பதாகவும், மற்றொரு வீடு தொடர்பில் கூறப்பட்டிருந்த நிலைமையில் அங்கே சென்றிருந்த வேளை அங்கே யாரும் இல்லை என்பதாகவும் அந்த வீடு முற்றாக பூட்டியிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலைமையில் அங்கே இருந்தவர்கள் யார் என்பது தொடர்பிலாகவும் தற்போது அது தொடர்பிலும் அடுத்த கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இனிவரும் காலங்களில் அவர்களும் கைது செய்யப்படலாம், கண்டுபிடிக்கப்படலாம் என்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே கூறியதைப் போல யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலும் இசாரா செவ்வந்திக்கு வீடு வழங்கியதன் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் இசாரா செவ்வந்திக்கு யார் யார் உதவினார்களோ, யார் யார் பாதுகாப்பாக இருப்பதற்கு தஞ்சம் வழங்கினார்களோ, யார் யார் இந்தியா செல்வதற்கு உதவினார்களோ என்பதாக ஒவ்வொருத்தரையும் தற்போது காட்டிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். இதன்படி சில கைது சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. ஏனைய முக்கிய புள்ளிகள் தொடர்பில் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனிவரும் காலங்களில் அவர்களும் கைது செய்யப்படலாம் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே இசாரா செவ்வந்தி அவர்களினுடைய இந்த குற்றத்திற்காக வடக்கில் இருப்பவர்களும் பலரும் இந்த விடயங்களில் பங்கெடுத்து உதவி செய்திருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் தற்போது வடக்கு மக்கள் சார்ந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் பதிவாகி இருக்கிறது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக கெகல் பத்ர பத்மே உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களுடைய கொலை சம்பவத்தின் தொடர்புடையதான மிக முக்கியமான சூத்திரதாரி. இவர்களும் இந்த கொலை சம்பவத்தின் பின்னராக வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று தஞ்சம் புகுந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னராக இந்தோனேசியாவில் வைத்து கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட அவருடைய சகாக்கள் அனைவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள் இலங்கை போலீசாரினுடைய சிறப்பு நடவடிக்கை மூலமாக. அதன்படி அவரிடமும் தற்போது தொடர்ந்தேர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. தற்போது அவருடைய சொத்துக்கள் பல கோடி பெறுமதியிலான சொத்துக்கள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்கு போலீசார் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விளக்கம் என்னவென்று சொல்லி சொன்னால், சட்டவிரோதமான முறையில் போதைப்பொருள் கடத்தல்கள், போதைப்பொருள் விற்பனை தொடர்பிலாகத்தான் இவ்வாறாக இவர் சொத்துக்களை சேகரித்திருக்கிறார் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 50 மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான சொத்துக்கள் போலீசாரினால் தற்போது முடக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்தேச்சியான விசாரணைகளின் பின்னர் இதைவிட மேலும் பல சொத்துக்கள் முடக்கம் செய்யப்படலாம் என்பதாகவும், அதேபோல இவருடைய சகாக்களினுடைய சொத்துக்கள் இந்த விசாரணைகளின் பின்னராக குற்றங்கள் சரியான முறையில் நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படலாம் என்பதாகவும் மற்றொரு மிக முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை மற்றொரு முக்கிய செய்திலைமையாக JK பாய் தொடர்பில் நீங்கள் அதிகம் இந்த செய்தித்தளங்கள் மூலமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களினுடைய கொலை சம்பவத்தின் பிரகாரம் நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவராகத்தான் இந்த JK பாய் அவர்கள் இருக்கிறார். இவர் தொடர்பிலும் தற்போது திடுக்கிடும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது JK பாய் அவர்கள் வெறுமனே இசாரா செவ்வந்தியை மாத்திரம் இங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு செயற்பட்டதாக தெரியவில்லை. இதுவரையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மனித கடத்தல்களை, ஆட்கடத்தல்களை இவர் செய்திருப்பதாக தெரிய வருகின்றது. அதுவும் சட்டவிரோதமான முறையில் இலங்கையில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள், அதே போல பல கடத்தல் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள், பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என்பதாக இவ்வாறானவர்களை கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை இவர் இங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தி இருப்பதாக பல தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இவர் தெற்காசியாவில் இருக்கக்கூடிய பெரிய கடத்தல்காரர்களுடன் தொடர்பில் இருந்தவர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் சர்வதேச மனித ஆட்கடத்தல்காரர் என அடையாளம் காணப்பட்டிருப்பதும் மற்றொரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல குற்றச்செயல்களுடன் தொடர்புடையதான இந்த பாதாள உலக குழு தலைவர்களை, அந்த உறுப்பினர்களை இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல வைத்து அங்கிருந்து அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதில், குறிப்பாக துபாய், அதே போல நேபாளம், இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு அனுப்புவதற்கு மிக முக்கியமான மூளையாக தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருந்த ஒரு நபர் என்பதாகவும் அவருடைய பல குற்ற நடவடிக்கைகள் நிரூபணமாகி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், போலீசார் அதே போல குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய அடுத்த கட்ட விசாரணைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன, செவ்வந்தி தொடர்பிலான அடுத்த கட்ட விடயங்கள் என்னென்ன வெளிவரப் போகின்றன என்பது தொடர்பிலான விடயங்களை தொடர்ச்சியாக நானும் உங்களுக்கு தரவிருக்கின்றேன். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.